அனைத்து முன்னாள் மற்றும் இந்நாள் இராணுவ இரத்த சொந்தங்களுக்கு கஜேந்திரனின் பணிவான வணக்கங்கள். நாம் இராணுவத்தில் பணிபுரிந்த காலத்தில் நமக்கு தேவையான அனைத்து விதமான நல காரியங்களுக்காகவும் நமது உடன் பணிபுரியும் கிளர்க்கிடம் சென்று நட்புறவோடு அணுகுவோம். அவரும் பணியின் முக்கியத்துவத்திற்கு தகுந்தாற்போல் நம்முடைய வேலைகளை செய்து தருவார். ஆனால் அவரிடம் அதிகாரமாகவோ ஆணவத்துடனோ பேசி வேலை வாங்க நினைத்தால் வேலை நடக்கும். ஆனால் அந்த வேலையில் ஒரு ஒழுங்குத்தன்மை, அதாவது பெர்ஃபெக்ஷன் இருக்காது. அதனால் நமக்கு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் வேலை நடக்காமல் தாமதப்படும். இது அனைவரும் நன்கு அறிந்திருப்பீர்கள். அதே போல்தான் பணி ஓய்வு பெற்று வந்தவுடன் நமக்கு தேவையான அனைத்து விதமான நல காரியங்களுக்கும் ஜில்லா சைனிக் போர்டு அலுவலகத்திற்கு செல்ல வேண்டியுள்ளது. அதை தவிர்த்து நம்மால் சுயமாக எதையும் செய்ய முடியாது. எல்லாவற்றிற்கும் அவர்களைத்தான் நட்புறவோடு அணுக வேண்டும். அவர்கள் மூலமாகத்தான் எல்லாம் நடக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களிடம் கோபமாகவோ அதிகார ஆணவத்தனமாகவோ பேசினால் நமது வேலை நடக்குமா? அப்படியே அவர்கள் நமக்கு பயந்து வேலை செய்தாலும் அதில் ஒழுங்குத்தன்மை, அதாவது பெர்ஃபெக்ஷன் இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. நமக்கு கிடைக்க வேண்டிய கிளைம் பணமோ அல்லது வேறு நல காரியங்களும் சரியான நேரத்திற்கு கிடைக்காமல் காலதாமதம் ஏற்படும். இவை அனைத்தும் நடைமுறை வாழ்க்கையில் அனுபவத்தில் அனைவரும் உணர்ந்ததே. ஆனால் சமீபத்தில் ஒரு யூடியூபர் அவரது காணொலியில் ஒரு குறிப்பிட்ட ஜில்லா சைனிக் போர்டு அதிகாரிகளான ஏடி, டிடி, டபிள்யூஓ ஆகியோரின் பெயர்களை குறிப்பிட்டு பொதுவெளியில் அவர்களின் பேரில் பகிரங்க புகார் கூறியிருந்தார். மேலும் அந்த யூடியூபர் அமைச்சர்களிடமே அவர் ஆணவத்துடனும் அதிகாரத்துடனும் தான் பேசுவேன் என்றும் அவர் பேசிய குறும்படங்களை போட்டு காண்பித்தார். இப்படி பேசி யூடியூப் போடுவதனால் அவர் தன்னைத்தானே உலகமகா அறிவாளியாகவும் அவரை தவிர மற்ற எவரும் ஒழுங்காக பணிபுரிவதில்லை என்பதையும் சொல்ல வருகிறார். அவரது யூடியூப் சேனல் வளர்வதற்காக இப்படி பேசி வருவதால் பாதிக்கப்படுவது நம் முன்னாள் படை வீரர்கள் சமுதாயம்தான். காரணம், அந்த யூடியூபர் மேல் இருக்கும் கோபத்தை நமது மக்கள் மீது அந்த ஜில்லா சைனிக் போர்டு அதிகாரிகள் காட்டுவார்கள். சுலபமாக நடக்க வேண்டிய காரியத்தையும் மிகவும் போராடி செய்ய வேண்டி வரும். எனவே அரசு அதிகாரிகளிடம் நட்புறவோடு அணுகுவதால் கண்டிப்பாக நமக்கு நன்மை கிடைக்கும். எல்லா காரியத்தையும் சாதிக்க சாதித்து கொள்ளலாம்.
உதாரணத்திற்கு அந்த யூடியூபர் தனது ஆணவ பேச்சினால் பொது மேடையில் அமைச்சர்களை வரவழைத்து பொதுமக்கள் முன்னிலையில் அந்த அமைச்சர்களிடம் ஆணவமாக பேசியதின் விளைவாக நமக்கு வீட்டு வரி விலக்கை முழுவதுமாக கொடுக்காமல் அத்திட்டத்தை மீளப்பெறுதல் திட்டமாக மாற்றி அதற்கும் நிறைய விதிவிலக்குகளை அறிவித்து நம்மையெல்லாம் முட்டாளாக்கி பயன்பெற முடியாமல் அலைய விடுகிறார்கள். இதற்கு அந்த யூடியூபரின் ஆணவமான பேச்சும் அணுகுமுறையும் தான் காரணம். இதே போல்தான் அவரது ஒவ்வொரு ஆணவ நடவடிக்கைகளினால் நமக்கு எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. எனவே மக்கள் இதை நன்கு புரிந்து கொண்டு அவர் வழியை பின்பற்றாமல் அரசு அதிகாரிகளிடம் நட்புறவோடு அணுகி தங்களது காரியங்களை சாதித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழிப்புணர்வு பதிவை அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.